தமிழக அரசு இப்படி மக்களுடைய பயன்பாட்டிற்காக தண்ணீரை வைத்துள்ளார்கள். அருகாமையிலேயே ஒரு பெரிய தண்ணீர் கேனையும் வைத்துள்ளார்கள். உள்ளே தண்ணீர் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பூங்காவில் வருபவர்கள் தாகம் எடுத்தால் அவர்கள் தண்ணீர் அருந்த வேண்டும் என்பதற்காகவே இதை வைத்துள்ளார்கள். தமிழக அரசிற்கு நன்றி. பல இடங்களில் பலர் தண்ணீர் எல்லோரும் குடிப்பதற்காக வைத்துள்ளார்கள். அதுபோலவே இந்த பறவை பறவைகளுக்கும் தண்ணீரை ஆங்காங்கே வைத்துள்ளார்கள். ஏனென்றால் அதற்கும் தண்ணீர் தேவைப்படும், வறட்சி அதுக்கும் உண்டாகும். எனவே தான் இதை போன்று தண்ணீர் தொட்டிகளை, தண்ணீர் பாட்டில்களை வைத்துள்ளார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த இடம் அகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா. நடைப்பயிற்சிக்காக சில தெருக்கள் வழியாக இந்த இடம் வந்து சேர்ந்துள்ளேன். இது கோடை காலம். April, May, June, July, August இந்த மாதங்களில் பூமியிலே காற்றின் வெப்பம் மிக அதிகமாக இருக்கும். காரணம், காற்றிலே இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் போய்விடும், ஆவியாகிவிடும் ஈரப்பதம். அதனால்தான் பலருக்கு சூரியனுடைய பாதிப்பு உடலுக்கு ஏற்படுகிறது. சன்ஸ்ட்ரோக் என்று சொல்வார்கள், அது ஏற்படுகிறது. சாதாரணமாக இந்த மாதங்கள் தவிர மற்ற மாதங்களில் பூமியினுடைய மேல்பரப்பில் இருக்கக்கூடிய காற்றில் ஈரப்பதம், உஷ்ணம் இவை அளவீடுகள் மூலம் சொன்னால் முப்பத்தி நாலு அல்லது முப்பத்தைந்து என்றுதான் சொல்வார்கள். ஆனால் இந்த கோடை காலத்தில் மட்டும் இந்த வெப்பம் முப்பத்தி எட்டு அது கடந்து போகும் பொழுது நம் உடலுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. நான் குவைத்து நாட்டில் வேலை பார்த்திருக்கிறேன். அப்பொழுதும் இந்த கோடை காலத்தில் காற்று வறண்டு இருக்கும், தண்ணீரே இருக்காது. வெப்பம் ஐம்பது டிகிரி சென்டிகிரேடு அதையும் தாண்டி போகும். அது போன்ற நேரத்தில் அங்கே வேலை பார்ப்பவர்கள் கட்டாயமாக வேலையை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நிறுத்திவிடுவார்கள். அதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அது என்னுடைய அனுபவம். அனுபவத்தின் வாயிலாகத்தான் இதை நான் பேசுகிறேன். ஐம்பது டிகிரிக்கு குறைவாக வரும்பொழுது மீண்டும் அந்த நின்ற வேலையை அவர்கள் தொடங்கி விடுவார்கள். பூமி சூரியனை சுற்றி வருகிறது. அதில் நேர்கோட்டில் என்று சொன்னாலும் ஜிக்ஸாக் என்று சொல்வார்கள். மேடு பள்ளம் இருப்பது போல மேலும் கீழுமாகத்தான் இந்த பூமி அதனுடைய சுற்றுப்பாதை அசைந்து வருகிறது, ஆடி மாறி வருகிறது என்று சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது சூரியனிடம் இருந்து நமக்கு என்ன என்ன இந்த பூமிக்கு வருகிறது என்றால் விப்ஜிஆர் என்று சொல்வார்கள். Violet, indigo, blue, green, yellow, orange and red. இதுதான் விப்ஜிஆர். ஏழு நிறங்களை சொல்லலாம். இந்த கதிர்கள்தான் பூமிக்கு வரும். இதையும் கடந்து அல்ட்ரா வயலட் ரேஸ் என்று சொல்வார்கள். அது புற நீலக்கதிர் என்பார்கள். அது கண்ணுக்கு தெரியாது. சிலர் உடல் நிறம் மாறிவிடும், கருப்பாக மாறிவிடும். மெலனின் என்ற ஒரு பொருள் நம் உடலில் இருக்கிறது, எல்லோர் உடலிலுமே இருக்கிறது மெலனின். அந்த மெலனின் அதிகமாகிவிடும். அப்பொழுதுதான் பலருக்கு எந்த இடங்கள் எல்லாம் உடலில் சூரியன் ஒளி படுகிறதோ அந்த இடங்கள் எல்லாம் கருப்பாக இருக்கும். வெள்ளையாக இருப்பவர்கள் கூட சற்று நிறம் குறைவாக இருப்பார்கள். மற்றொன்று அல்ட்ரா Red ultra red ways rays என்று சொல்வார்கள். அது சிகப்பு கதிர்கள், புற சிகப்பு கதிர்கள். அந்த கதிர்கள் எரிக்கக்கூடிய தன்மை உடையது. அந்த அல்ட்ரா ரெட் வேஸ் தான் ரேஸ் தான் நாம் இந்த சூரிய அடுப்பு, சூரிய அடுப்பு அல்ல, சூரிய அடுப்பு சொல்லலாம், அல்லது மின்சார அடுப்பில் அதிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் தான் அல்ட்ரா ரெட் வேஸ் ரேஸ் என்று சொல்வார்கள். வேஸ் வேஸ் என்றே தப்பாக சொல்கிறேன். அல்ட்ரா ரெட் ரேஸ் அதுதான் கதிர்கள். ரேஸ் என்றாலே கதிர்கள் தான். இப்படித்தான் இந்த கதிர்கள் பூமிக்கு வருகிறது. ஈரப்பதம் இருந்தால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கடல் அருகாமையில்தான் இருக்கிறது. நாம் எல்லாம் சென்னையில்தான் இருக்கிறோம். சுமார் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு குறைவாகவே இந்த தூரம் இருக்கும். காற்று இரண்டு விதமாக வரும். ஒன்று நிலக்காற்று, மற்றொன்று கடற்காற்று. அது எப்பொழுதுமே வீசும். ஆனால் பூமியிலே இருக்கக்கூடிய அந்த காற்றின் ஈரப்பதம் குறைவதால் நமக்கு அசௌகரியமாக இருக்கிறது. அதனால்தான் பலர் நமக்கு தெரியாமலே நமது உடலில் இருக்கக்கூடிய நீரானது ஆவியாகிவிடும், வறட்சி ஏற்பட்டுவிடும், தாகம் எடுக்கும். ஆதலினால்தான் வெயிலில் போபவர்கள் தண்ணீரை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். கையிலே இனிப்பு உப்பு கலந்த நீரை எடுத்துச் செல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது என்பதுதான். இது தெரிந்த விஷயம்தான். எங்கெங்கெல்லாம் எப்போதெல்லாம் அந்த சூரிய வெப்பம் காற்றின் அளவு அதிகமாகும் பொழுது இந்த நிலை எல்லோருக்கும் வறட்சி உண்டாகும். அந்த டிவி செய்தியில் பார்க்கும் பொழுது பல இடங்களில் சூரியனின் வெப்பம் நாற்பது டிகிரியை கடந்து விட்டதாக சொல்கிறார்கள். நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு என்று அதிகரித்து விட்டதாக சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்த வாழ்க்கை அது எப்படி எப்பொழுது நடக்கிறதோ அதுபடியே நடக்கிறது, இயல்பாகவே இருக்கிறது. பேருந்துகள் போகிறது, ஆட்டோ போகிறது, இருசக்கர வாகனத்தில் போகிறவர்கள் போகிறார்கள், நடந்து போகிறவர்கள் போகிறார்கள். வியாபாரம் செய்பவர்கள் அந் கொடையை வைத்துக்கொண்டு அந்த சாலையின் ஓரமாக கடைகளை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். கோயிலுக்கு போகிறார்கள், எல்லா வேலைகளையும் பார்க்கிறார்கள். வாழ்க்கை இயல்பாகத்தான் இருக்கிறது. சிலருக்கு அது பாதிப்பை உண்டாக்குகிறது. அதனால் அவர்கள் நோயுறுகிறார்கள். அதற்காக மருத்துவ சிகிச்சையும் தேடுகிறார்கள். பொதுவாக இந்த கோடை காலத்தில் யாரும் வெளியே போகாதீர்கள் என்று தமிழக அரசு திரும்ப திரும்ப எல்லோருக்கும் சொல்லி வருகிறது. இருந்தாலும் வாழ்க்கையை நிறுத்திவிட முடியாது. இயல்பாகத்தான் வாழ்க்கை நடக்கிறது. சூரியன் அருகில் இருந்தாலும், மழை பொய்ந்தாலும், குளிர் இருந்தாலும் இயல்பாகத்தான் நடக்கின்றது. அதை மக்களுக்கு தெரியும். தெரியாதவர்கள் சிலர்தான் சில வயதை கடந்த பிறகு அறுபதோ எழுபதோ எண்பதோ தொண்ணூறோ கடந்தவர்கள் அவர்கள்தான் பாதிப்பு ஏற்பட்டு மயங்கி விழுகிறார்கள். இதெல்லாம் பூமியில் ஏற்படுகின்ற சூரியனாக சூரியன் மூலம் பூமிக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெப்பத்தின் தாக்கம்தான் இத்தனையும் நிகழ்கிறது. எல்லோருக்கும் இந்த விஷயம் தெரிந்ததுதான். இருந்தாலும் எனக்கு தெரிந்த விஷயங்களை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அது வழியாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எல்லா விஷயத்தையுமே நான் விஞ்ஞான ரீதியில்தான் சிந்திப்பது. மூட நம்பி மூட நம்பிக்கைகளை வைத்து நான் சொல்வது இல்லை. வாழ்க்கைக்கு எப்படி நடக்கிறதோ அதுபடித்தான் எல்லாமே நடக்கிறது. நமக்கு எத்தனையோ பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் அறிந்தேதான் நாம் செய்கிறோம். தெரியாமல் நாம் செய்வதில்லை, தெரிந்தேதான் செய்கிறோம். பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு செயல்தான்.
அதிகமாக தண்ணீர் குடித்தாலும் கோடையில் பிரச்சனை அல்ல. சாதாரண நேரத்தில் அதிகமாக தண்ணீர் குடித்தால் சிறுநீரகம் பாதிப்பு ஏற்படும். தண்ணீர் குறைவாக ஏற்பட்டாலும் இந்த உடல் பாதிப்பு ஏற்படும். நம் உடல் பாதிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. வெப்பம் மட்டுமல்ல, குளிர் மட்டுமல்ல, வறட்சி மட்டுமல்ல, எல்லாமே பூமியிலே நிகழக்கூடிய தாக்கம்தான், தாக்குதல் தான் நம்மை பாதிக்கிறது. கோடை காலத்தில் ஏர் கண்டிஷனரை வைத்து இருக்கிறோம். வீட்டிலே அந்த கதிர்கள், வெப்பக்கதிர்கள் வீட்டுக்குள் வராமல் கதவை சாத்திக் கொள்கிறோம், மூடிக்கொள்கிறோம். இன்று கூட ஒருவர் சொன்னார், கொடை எடுத்து போகும்பொழுது பெரும்பாலும் கருப்பு துணிகளை உள்ள கொடையைத்தான் பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பதிலாக வெள்ளை நிற துணி உள்ள குடையை பயன்படுத்தினால் நல்லது என்று சொன்னார். ஏனென்றால் அந்த கதிர்களை வர வரக்கூடிய கதிர்களை அதை வெளியே செலுத்திவிடும். கருப்பு உள்ளே எடுத்துக்கொள்ளும், வெள்ளை அதை வெளியே விட்டுவிடும். இதுதான் அதிலே இருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான ரகசியம். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம், உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிரலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.